ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோடீஸ்வரி சீரியல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்றீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாங்க கோடீஸ்வரி பார்க்கலாம்.
மாணிக்கம், ஐயா மாணிக்கம், பியாத்தி, எம்மாடி பியாத்தி.
பாட்டி வாங்க பாட்டி, உட்காருங்க பாட்டி.
எம்மாடி பியாத்தி, பாட்டி வா, செயினை கொடுத்துட்டு போலாம் அம்மா வந்தேன். இந்த அம்மா உன் செயின் இதுலதான் இருக்கு, கொண்டு போய் பத்திரமா வச்சுக்க.
நல்ல வேலை பாட்டி எடுத்துட்டு வந்தீங்க, thanks பாட்டி.
இருக்கட்டும்மா, கொண்டு போய் பத்திரமா வை.
ம் சரி பாட்டி. அம்மா செயினுங்க நேத்தே கேட்டாங்க, நான் தான் கபோர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு புது செயின் வாங்கி தரேன்னு அம்மா சொன்னாங்க பாட்டி. இந்த பழைய செயின் போட்டுட்டு தான் புதுசு வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு செயினுங்கன்னு கேட்டிருந்தா கண்டிப்பா மாட்டியிருப்பேன். நல்ல வேலை நீங்க எடுத்துட்டு வந்து தந்துட்டீங்க.
சரிம்மா, செயின் மாத்ததுக்கு போறியே?
ஆமா பாட்டி, அம்மா கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. புது செயின் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. வீட்டுல வேற செயின் இருக்கு, எல்லாமே பெருசா இருக்கா. எனக்கு மெலிஸ் செயின் சின்னதா தான் வேணும்னு கேட்டேன். அம்மா இன்னைக்கு வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா பாட்டி? அம்மா என்னைய எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போனதே இல்ல. இன்னைக்கு அவங்களே என்னைய கூட்டிட்டு போய் செயின் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியம்மா?
ஆமா பாட்டி, நான் இவ்வளவு நாளா அந்த பாட்டி வீட்டுல இருந்தேன்ல, அதனால அம்மா எங்கேயுமே கூட்டிட்டு போனதே இல்ல. இப்ப நான் என்னைய வெளியே கூட்டிட்டு போய் செயின்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் கூட வாங்க பாட்டி.
பார்வே, உங்க அம்மா ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா, அதான் யோசிச்சிட்டு இருக்கேன்.
எதுவும் சொல்ல மாட்டாங்க பாட்டி, நீங்க வாங்க. நான் வேணா அம்மாட்ட கேட்கட்டுமா?
வாங்க.
என்னம்மா ராணி, நல்லா இருக்கியா?
ஆ தினமும் தானே வந்துட்டு இருக்கிய, அப்புறம் என்ன தினமும் நல்லா விசாரிப்பு?
ஏம்மா நல்லா இருக்கியான்னு கேட்க கூடாதா? ஆமா, என் மகன் எங்க?
அவிய எங்க இல்ல வெளியே போயிருக்காவ.
ஓ அப்படியா, சரி சரி, போயிட்டு வரட்டும், நான் இருந்து பார்த்துட்டு போறேன்.
எத்த நான் அனுவும் வெளியே போக போறோம். நீங்க ஒத்தையில இருந்து வீட்டுல இருந்து என்ன பண்ண போறீங்க? நீங்க இப்ப வீட்டுக்கு கிளம்புங்க, பிறகு வந்து உங்க மகனை பார்த்துட்டு போங்க.
வெளியே போறீங்களா? எங்கம்மா போறிய?
நாங்க நகை கடைக்கு போறோம். அனு செயின் அத்து போச்சு, அதை மாத்தக்காக கூட்டு போறேன்.
ஓ அப்படியா?
அம்மா பாட்டியும் கூட கூட்டிட்டு போலாமா? பாட்டி வந்தா நல்லா இருக்கும்.
இங்க பாரு அனு, செயின் எடுக்க போறது உனக்கு தான். பாட்டி எதுக்குங்க? அது மட்டும் இல்லாம வயசானவங்கள அங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறோம்?
அம்மா பாட்டி கூட வரட்டுமா, நல்லா இருக்கும்.
ராணி, எனக்கு என்ன வயசாயிட்டுன்னு நினைக்கிறியோ? இப்ப ஏன் சின்னவள மாதிரி நான் எங்கனாலும் ஓடுவேன், ஓடி வருவேன். நம்ம வீட்டுக்கு கூட நான் நடந்தே தான் தினமும் வரேன்னா பாரேன். ஆட்டோ பிடிக்கிறது, பைக் பிடிக்கிறது, பஸ் பிடிக்கிறதுலாம் நம்மளுக்கு பழக்கமே கிடையாது. இந்த வயசுல எங்கனாலும் நடந்து போயிருவேன். நான் என் பேத்தி கூட வாரேம்மா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல செயின் செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
நீங்க செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவளே பண்ணிக்கிடுவா.
பரவாயில்லம்மா, நான் கூட வாரேன். பேத்தி ஆசைப்படியா பத்தியா?
ஆமாம்மா, பாட்டி கூட வரட்டுமா, கூட்டிட்டு போலாம்.
சொன்னா கேட்கவா போற? போ, போய் செயின் எடுத்துட்டு வா.
ம் சரிம்மா.
அனு நில்லு. ஆமா, உன் கையில என்ன? ஏதோ ஆதி காலத்து சுருக்கு பை மாதிரி இருக்கு. இதுல என்ன வச்சிருக்க?
ஒண்ணு இல்லம்மா, கோயில்ல கொடுத்த மஞ்சள் குங்குமம் திருநீர் தான் இருக்கு. காலையில கோயிலுக்கு போனேன்னா என் பேத்திக்காக எடுத்துட்டு வந்தேன். கொண்டு போய் பூஜை அறையில வைமான்னு சொன்னேன், அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. எம்மாடி பேத்தி, நீ போமா.
இந்த மஞ்சள் குங்குமம் திருநீர்லாம் அவளுக்கு தேவையா இப்போ?
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கா? கல்யாணம் ஆக போற பிள்ளை, கோயில்ல போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அவளுக்காக.
ம் சரி சரி. அவ ஏதோ விளையாட்டு பிள்ளை மாதிரி உங்களை கூட்டிக்கிட்டு தெரியும்னு ஆசைப்படுறா. நீங்க வீட்டுக்கு போங்க அத்தை. எதுக்கு வெயில்ல வந்து அலைஞ்சிட்டு தெரிய போறிய?
நான் எதுக்கு வெயில்ல அலைய போறேன்? கார்ல வாரேன் உங்க கூட. ஏசி காரு, கடைக்குள்ள போனாலும் ஏசியா தான் இருக்கும். உங்க கூடயே வந்துட்டு உங்க கூடயே வீட்டுக்கு வந்துருவேன். பேரவு என் மகன் வீட்டுக்கு போறேம்மா. அங்க ஒண்ணும் எனக்கு பெருசா வேலைலாம் இல்ல, சும்மா தான் கிடப்பேன். என் பேத்தி ஆசைப்படியா பத்தியா? நானும் கூட வரேன், உங்களுக்கு ஒரு துணையா இருக்கும்.
சரி, சொன்னா கேக்குதா பாரு. கூட வந்தா துணையாவா இருக்கும், தொந்தரவா தான் இருக்கும். இத்தனை தடவை சொன்னாலும் இதை கூட புரிஞ்சிக்க தெரியல. எல்லாம் அவளை சொல்லணும். நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு செய்யறா. இதுக்காக தான் இங்க வேண்டாம் அங்கேயே இருன்னு சொன்னேன். என் சொல்வார்த்தை எதுவுமே கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கா. சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சு அனுப்பி விடணும்.
இன்னைக்கு நகை கடைக்கு எப்படியாவது என் பேரனை வர வச்சு என் பேத்திய பார்க்க வச்சிடணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே போதும், கண்டிப்பா புடிச்சுக்கிடும். ரெண்டு பேர்த்துக்கு ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கும். வேற பிடிக்காமலையா போயிடும். முதல்ல பார்க்க வைப்போம், அதுக்கு பிறகு பிடிக்க வைப்போம். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ரெண்டு பேர்த்துக்கு நான் கல்யாணத்தை முடிச்சே தீருவேன்.
செல்லம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆமாக்கா, முடிஞ்சிட்டு.
அப்படியா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நானும் காலையில வேலையெல்லாம் முடிச்சிருயேனா? பிள்ளைகள் வார வரைக்கும் வேலையே இல்லாம சும்மாவே இருக்க மாதிரி இருக்கு பாத்துக்க. அதுவும் வந்ததுக்கு பிறகுதான் காப்பியை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் ராத்திரிக்கு ஏதாவது சமைக்கணும்னு செய்வேன் பாத்துக்க. அதனால பகல் நேரமே ஒழுங்கா போகல.
ஏக்கா, உங்க புருஷனுக்கு தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவீல்ல?
அவியலுக்கும் பிள்ளைகளுக்கு கெட்டும் போது கெட்டி கொடுத்து அனுப்பிடுறது. இந்த வெயிலுக்குள்ள போன்மேனு சோம்பேறித்தனப்பட்டுட்டு கொடுத்து விட்டுருவேன் பாத்துக்க. என்ன பண்ண, வெளியே போறதுக்கும் சங்கடமா இருக்கு, வேலை இல்லாம இருக்கதும் சங்கடமா இருக்கு. அதான் ஏதாவது வேலைக்கு போலாமான்னு யோசிக்கிறேன்.
என்னக்கா நீங்க நீங்களே தோட்டம் போட்டிருக்கீங்க, நீங்க அங்க போக வேண்டியதானக்கா? எனக்கு கூட உங்க தோட்டத்திலேயே வேலை தந்தியல்னா நானும் செய்வேன். அண்ணிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களா.
இல்ல செல்லம்மா, இப்போதைக்கு அங்க எந்த வேலையும் இல்ல பாத்துக்க. மழை இல்ல பத்தியா, தண்ணி ஒழுங்கா இல்லங்க. அவன் நல்ல மழை பெஞ்சிட்டுனா தண்ணி வந்துரும், அதுக்கு பிறகு வேலை இருக்கும். அதனால தான் நானே தோட்டத்துக்கு போறது இல்ல, இல்லைன்னா நானே போயிருவேன். இப்போ ஆட்களை தோட்டத்துக்கு கூட்டு போனோம்னு வச்சுக்க, சம்பளம் கொடுக்கணும்ல, சம்பளம் கொடுக்க எல்லாம் வருத்தப்படுவாவே. அதனாலதான் எதுக்குமே ஆள் இப்ப கூப்பிடுறது இல்ல.
அவியல எல்லா வேலையும் பாத்துக்கிட்டியா பாத்துக்க. அப்படியேக்கா, வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்களேன். செல்லம்மா, நீ மதியம் தானே சோறுலாம் ஆக்குவ? என்னை மாதிரி காலையிலே ஆக்குனாலும் சும்மா இருப்பா மதியம். இல்லக்கா, இனி காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டே தான் வேலைக்கு போலாமான்னு பாக்கேன். ஏன் பிள்ளைகளும் பள்ளியிடத்துக்கு போகுதுலக்கா, அது வர வரைக்கும் இந்த டிவியே பாத்துட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதா இருக்கு. கையில செலவுக்கும் ரூபாயே இல்ல. அதான் சும்மா இருக்கத வேலைக்கு போலாமான்னு தோணிட்டு இருக்கு. ஆ சரி செல்லம்மா, வேலை ஏதாவது இருந்துச்சுன்னு யாராவது சொன்னா நான் உனக்கு சொல்லி, உனக்கு தெரிஞ்சாலும் எனக்கும் சொல்லு, நானும் வாரேன்.
ரோசப்பக்கா எங்கக்கா போறிய?
நெட்டு மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஏதாவது வேலை பார்த்து போலாமான்னு பாக்கோம்.
அப்படியாக்கா, நானும் வரேக்கா, என்னை விட்டுறாதுங்க. வீட்டுல கிடந்து சோறு பொங்கி குழம்பு வச்சு வச்சு போர் அடிச்சு போச்சு. புதுசா ஏதாவது வேலைக்கு போலாமான்னு ஆசையா இருக்கு பாத்துருங்க.
ஏ நெட்ட மாதிரி, நான் உன் மாமியார் பேர்ல ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஏன் அவி பேருக்கு என்ன? அவி பேர்ல எதுக்கு உங்களுக்கு கோபம்? நல்ல பேர் தானே அது, கருத்தமானி பேர் வச்சிருக்காவ.
அது இல்ல நெட்ட மாதிரி, உன் மாமியார்ட்ட வந்து நேத்து மீன் குழம்பு இருந்தா தாங்கக்கான்னு கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னவ? குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டாவளோ?
குழம்பு இல்லன்னு சொல்லியிருந்தா கூட ஏதோ காலி ஆயிட்டு போலன்னு நினைச்சிட்டு நான் வந்திருப்பேன். அதைய சொல்லியாவ என் மருமவளே நாலு துண்டை போட்டுட்டு துவையல் மாதிரி சொத்தோட கறி வச்சு வச்சிருக்கா, அதுலயே பங்குக்கு நீ வந்துட்டியா, ஒண்ணும் இல்ல போன்னு சொல்லிட்டாவ. நீ ஒரு கவர் நிறைய மீன் வாங்கிட்டு போனால எப்படி ஒண்ணுல இருந்து ஒன்றரை கிலோவாவது இருக்கும் அவ்வளவு மீனும். உன் மாமியார் எதுக்கு என்கிட்ட அப்படி சொல்லியாவ, வெறும் நாலு துண்டு போட்டு தான் குழம்பு வச்சான்னு? என்ன நான் கறி வாங்க வந்துட்டேன்னு அப்படி பேசினாவளோ? தினமும் தான் நீ என் வீட்டுல இருந்து கறி வாங்க வரா, நான் ஏதாவது சொல்லியேனா? ஒரு நாள் மீன் குழம்பு வச்சிருக்கே, எப்படி டேஸ்ட் இருக்கு, அதுவும் நம்ம சொல்லி கொடுத்ததாச்சேன்னு வாங்கலான்னு வந்தேன். அதுவும் நீ நிறைய மீனை வாங்கிட்டு போனதா பார்த்துட்டு தான் கேட்க வந்தேன். உன் மாமியார் என்னடான்னா நாலு துண்டு போட்டு கறி வச்சான்னு சொல்லியாவ. கண்ணால பாத்துட்டு இருந்த என்கிட்ட எதுக்கு இவ்வளவு பொய் சொல்லணும்?
செல்லமாக்கா, என்ன நடந்துச்சுன்னா நேத்து நான் அவ்வளவு மீனை மட்டும் குழம்பே வைக்கல.
பாத்தியா, நீயும் உன் மாமியார் மாதிரியே பொய் சொல்லியா?
ஏ உண்மையா தான் நான் சொல்லியே. நான் மீன் அங்கிருந்து வாங்கிட்டு போனேன்னா என் மாமியார் வீட்டுக்கு போன உடனே மீனை தூக்கி தண்ணியில போடுதுன்னு சொன்னாவ. திடீர்னு பார்த்தா வீட்டுக்குள்ள தண்ணி எங்கேயுமே இல்ல. கிணத்துல தானே தண்ணி இருக்கு எங்க வீட்டுல. இறச்சி எடுத்து தண்ணிக்குள்ள போடுறதுக்கு நேரம் மீனி கிணத்துக்குள்ள தூக்கி போட்டேன்.
நெட்ட மாதிரி மீனே அள்ளி கிணத்துக்குள்ள போட்டா?
ஆமாக்கா, கிணத்துக்குள்ள தானே போட்டியோம், பிறகு எடுத்துக்கலான்ட்டு நினைச்சிட்டு போட்டேன். பார்த்தா அவ்வளவு மீன் ஆந்து போச்சு, ஒரு மீன் கூட கிடைக்கல.
ஐயோ, அப்புறம் என்ன செஞ்சா?
பிறகு என்ன செய்ய, என் மாமியாருக்கு தெரியாம எங்க மைனி குழம்பு வச்சிருந்தாவில மீன் குழம்பு, அதுல போய் சொத்தல வாங்கிட்டு வச்சுட்டேன்.
ஏய் நெட்ட மாதிரி, உன் மாமியார் கண்டுபிடிச்சிருப்பாவ்ளே.
அவிலையும் ஏமாத்திட்டேன். நான் அந்த மீன் தரலையே வேற மீன் தந்தனே அப்படி இப்படின்னாவ. நான் அந்த மீன் தத்தே தந்தியே வேற யாருக்கும் கொடுத்துருப்பியா, அந்த மீனை மறந்துட்டு பேசாங்கன்னு ஏதோ சொல்லி எடுத்து சமாளிச்சு சாப்பிட வச்சுட்டேன். எங்க மைனி வச்ச குழம்பு நல்லா இருக்கும்ல, அதனால அவ பாட்டுக்கு ஒண்ணும் சொல்லாம சாப்பிட்டு போயிட்டாவ. சந்தேகம் இருந்துட்டே தான் இருந்தது, அதனால பெருசா கேட்கல. பசியில வச்ச மீனையும் குழம்பையும் ஊத்தி அந்த சாப்பிட்டுட்டு போயிட்டாவ.
நான் கூட உன் மாமியார் போய் தான் சொல்லியாவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது நீ செஞ்ச வேலை தானே? இதுல வேற மீன் குழம்பு எப்படி வைப்பதுன்னு நான் உனக்கு செய்முறை விளக்கெல்லாம் வேற சொல்லி விட்டேன். நீ என்னடா இப்படி செஞ்சு வச்சிருக்கே நெட்ட மாதிரி?
சரிக்கா, அன்னைக்கு போனது போட்டோம். இனி ஒரு நாள் மீன் வாங்கும்போது தண்ணிக்குள்ள ஒன்று போடாம குழம்புல போட்டு அன்னைக்கு எல்லாரும் குழம்புக்கு வாங்க, நானும் குழம்பு தந்துறேன்.
நீ என்னைக்கு குழம்பு வச்சு நாங்க என்னைக்கு குழம்பு வாங்குறதோ தெரியல.
என்னது இது? அனு நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு, அட்டன் வேற பண்ணிருக்காங்க. நான் அட்டன் பண்ணவே இல்லையே. அம்மா, என் போன்ல அனு கிட்ட பேசுனது யாரு? அம்மா, அம்மா,
சூர்யா என்னப்பா?
அம்மா, என் போனுக்கு யாராவது நேத்து கால் பண்ணாங்களாம்மா? நீங்க என் போன்ல யார் காலையாவது அட்டன் பண்ணீங்களா?
ஆமா சூர்யா, நேத்து திண்ணையில கிடந்து போன அடிச்சிட்டு கிடந்து. நீ அங்க இல்லையாதான் நான் அட்டன் பண்ணி காதுல வச்சேன்ப்பா.
அம்மா, நான் வீட்டுல தானே இருந்தேன், என்னை கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல.
சூர்யா நீ எங்கேயுமே இல்ல, குளிக்க போயிட்டான்னு நினைக்கேன். அதான்ப்பா நான் அட்டன் பண்ணேன்.
அம்மா, யாரும்மா பேசுனாங்க?
ஏய்யா அது ஏதோ உன் கூட படிச்ச பிள்ளையா.
என்னம்மா சொல்லுச்சு?
அந்த பிள்ளை உன் கூட படிச்ச பிள்ளை உன் கூட பேசணும்னு சொல்லிச்சுப்பா. நான் என் மகன் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா, நீனும் வேலைக்கு போறதுக்கு பாரு, இவ்வளவு போன் பேசாதான்னு சொல்லிட்டேன்.
என்னம்மா இப்படி சொல்லியிருக்கீங்க?
ஏன்பா அம்மா சொன்னது தப்பாயிட்டோ?
இல்லம்மா, அந்த பிள்ளை முக்கியமான விஷயமா ஏதாவது கால் பண்ணிருக்கோம்.
எந்த முக்கியமான விஷயமா இருந்தா என்னப்பா, நீ ஒரு ஆம்பளை பையன், உனக்கு எதுக்கு வயாம போன் பண்ணணும்? படிக்க இடத்துல பேசினாலும் அதோட விட்டுறணும். படிப்பு முடிஞ்ச பிறகு என்ன பேச வேண்டி கிடக்கு? ஓயாம முன்னாடி மாதிரி பேசி இருந்தா வேலை உருப்படாதுப்பா. இனி உன் வேலையை நீ நல்லபடியா செஞ்சாதான் உனக்கு சம்பளம் கூட்டி கிடைக்கும். அந்த பிள்ளையோ ஒரு வேலையை தேடிட்டு போட்டோம். சும்மா சும்மா போன்ல பேசி இருக்க கூடாது சூர்யா. நீயோ எந்த பிள்ளைக்கு போன் போட்டு பேசாத சூர்யா. ஒழுங்கா நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு, அது போதும்.
இல்லம்மா, நான் எப்பவும் போன் பேச மாட்டேன். அந்த பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு தான். ஏதாவது முக்கியமான விஷயம் கேட்கக்காக கால் பண்ணிருப்பா, அதனாலதாம்மா.
சூர்யா எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் வேற பொம்பளை பிள்ளைகள் கூட படிச்சிருக்கும்ல, அது விட்டு கேட்க வேண்டியதான். நீ ஒரு ஆம்பளை பையன், உனக்கு எதுக்கு போன் போடுது? வேண்டாப்பா, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ம் சரிம்மா.
உனக்கு சாப்பிடக்கு ஏதாவது அம்மா எடுத்துட்டு வரட்டாயா?
வேண்டாம்மா, இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆ சரிப்பா.
ச்சே, அம்மா ஏன் இப்படி சொல்லிட்டு போறாங்க? பொண்ணுங்க கூட பேசவே கூடாதுன்னு சொல்றாங்க. அனுவும் நானும் லவ் பண்றோம்னு தெரிஞ்சு அம்மா என்ன சொல்லுவாங்க? நான் கூட அம்மாவை ஈஸியா சம்மதிக்க வச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா அம்மா என்னடான்னா அனு கால் பண்ணக்கே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. அனுவே சத்தம் போட்டுப்பாங்க போலயே. அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? முன்னாடி எல்லாம் இப்படி இல்லையே. மாமா பொண்ணு கூட தான் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுலயாவது ஒரு நியாயம் இருக்கு. அவங்க மேல அம்மா கோவமா இருக்காங்க. நானும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். இப்ப என்னடான்னா எந்த பொண்ணு கூட பேசக்கூடாதுங்கிறாங்க. அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? ரொம்ப மாறிட்டாங்க. அம்மா இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ஃப்ரெண்டுன்னு சொன்னக்கே பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. நானும் அவளை லவ் பண்றேன்னு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க? இப்ப என்ன பண்றது? அனு கூட என்னால எப்படி பேசாம இருக்க முடியும்? பாவம் அனு, இத்தனை நாளா போன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. நேத்து தான் அவளே போன் பண்ணிருக்கா. அவ பண்ணும்போது என்னால பேச முடியல. அம்மா வேற இப்ப என்னென்னமோ பேசியிருக்காங்க, என்ன நினைச்சிருப்பாளோ. சரி, நம்ம கால் பண்ணி பார்க்கலாம். என்னாச்சு அனுக்கு? கோவமா இருக்காளா? போன் அடிச்சுட்டே இருக்கு, ரிங் ஃபுல்லா போய் கட் ஆகுது, எடுக்கவே மாட்டா. என்னாச்சு? ஒரு சமயம் போனை சைலண்ட்ல போட்டுப்பாளோ? சரி சரி, போனை பார்த்துட்டு அவளே கால் பண்றாளான்னு பார்க்கலாம். இனி நம்ம போனை வேற எங்கேயும் வச்சிடக்கூடாது. முக்கியமா அம்மா கையில போன் கிடைக்கவே கூடாது. என் போனு எப்பவுமே என் கையில தான் இருக்கணும். அப்பதான் அனு கால் பண்ணா பேச முடியும்.
என்ன அழகழகா இருக்கு நகைலாம். செயின் எல்லாம் பார்க்க துவாசைகள் துவாசைகள் கணக்கால இருக்கு. இவ்ளோ பெரிய நகையெல்லாம் எப்படி போடுவாவே? நம்ம காலத்துல எல்லாம் இந்த மாதிரி நகையெல்லாம் பார்த்ததே இல்லையே. ரெட்டை கொத்து செயின், மூணு கொத்து செயின் இருந்துச்சு. எனக்கு முத்து மாலை கூட எங்க அம்மா வாங்கி போட்டிருந்தா, அட்டியில் வாங்கி போட்டா, கையில காப்பு வாங்கி போட்டா, டாலர் செயின் வாங்கி போட்டிருந்தா, காதுல கல் வச்ச கம்மலு, காதுல பட்டை கொலுசு, ரெண்டு தண்டை, அதெல்லாம் போட்டுக்கிட்டு தலைய பின்னி பூ வச்சு அப்படி இருப்பேன். இப்படி தோசை கல்லு மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டா எங்க இருந்து நல்லா இருக்கும்? இதெல்லாம் யார் வாங்கி போடுறதுக்கு? என் மருமக ராணி கூட இப்படி வாங்கி போடலையே, வேற யார் இதெல்லாம் வாங்கி போட்டுட்டாளையா? இந்த மாதிரி போட்டு நான் ஒருத்தரையும் பார்க்கலையே. நல்லாதான் இருக்கு, தங்கம் தான். ஒருவேளை யானைக்கு கீனைக்கு வாங்கி மாட்டுவாவேன்னு நினைக்கேன். இல்லனா சாமிக்கு வேஷம் போடுவாங்களா இருக்கும். நம்ம ஊருக்குள்ள இப்படி பெருசு பெருசா யார் போட்டுட்டு அலையா? ஆனா பாக்கிறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஐயோ, நகைய பார்த்து வாய பிளந்ததுல என் பேரனுக்கு போன் போட மறந்துட்டேனே. அதுக்காக தானே அங்க இருந்து எழும்பே வந்தேன். சூர்யாக்கு ஒரு போன் போடுவோம். ஹலோ, ஐயா பேராண்டி.
ஹலோ பாட்டி, என்ன பாட்டி எங்க இருக்கீங்க?
ஐயா சூர்யா, நான் பசாருக்கு வந்திருக்கேன். நீ கொஞ்சம் பைக் எடுத்துட்டு வாரியா? உடனே வாப்பா.
பஜார்க்கா? எதுக்கு போனீங்க பாட்டி?
அது வந்துயா நகை கடைக்கு வந்தேன்.
நகை கடைக்கா? என்ன வாங்க போனீங்க பாட்டி? அப்படின்னா அந்த பொண்ணோட செயினை கொடுக்கலையா பாட்டி?
அதெல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா. பாட்டி மூக்குல இருக்க மூக்குத்தி கொஞ்சம் பழசாயிட்டு பத்தியா, அத வேற ஒண்ணு வாங்கி போடலாமேன்னு வந்தேன். வெயிலா இருக்கு, வெளியே வாரதுக்கு பாட்டி கொஞ்சம் சங்கடமா இருக்கு பத்துக்க. வந்து கொஞ்சம் கூட்டிட்டு போயிறப்பா.
பாட்டி பைக்ல வந்தாலும் வெயிலா தான் இருக்கும், ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துருங்க பாட்டி.
ஆட்டோவா? அதெல்லாம் வேண்டாயா. நீ வந்தா பாட்டிக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். யாரையும் நம்பி ஆட்டோல எல்லாம் ஏற முடியாதுப்பா. ஏன்னா நகை கடைக்குள்ள இருந்து வாரம் பத்தியா, ஏதையாவது புடுங்கிட்டு ஓடிடக்கூடாது. பாட்டி கழுத்துல வேற செயின் கிடக்கு. பாட்டி வயசானவானே ஆட்டோக்காரே செயினை புடுங்கிட்டு ஓடிட்டானே என்ன செய்ய? அதுக்கு தான் சொல்லியே, நீ வந்து பாட்டியை கொஞ்சம் கூட்டிட்டு போப்பா.
ஆ சரி பாட்டி, அங்கேயே இருங்க வாரேன்.
ஆ சரிப்பா, உடனே வா. எப்பாடா, என் பேர வாரேன்னு சொல்லிட்டான். நான் கூட வரமாட்டானோன்னு நினைச்சேன். ஆனா வாரேன், உடனே வாரேன்னு சொல்லிட்டான். தாயும் மகளும் செயினை செலக்ட் பண்றதுக்குள்ள என் பேர வந்துட்டா நல்லது. என் பேரனையும் பேட்டியும் சந்திக்க வச்சிடலாம்.